அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது செல்வம் கொளிக்கக்கூடிய குபேர எந்திரத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த குபேர எந்திரத்தை நீங்க புருஷ மரத்தோட இலையில நீங்க பண்ணலாம், இல்லாட்டி காப்பர் தகடு வெள்ளி அல்லது தங்கத்துல பண்ணலாம். வெள்ளி தங்கத்துல பண்ணா அதுக்கு சக்தி ரொம்ப அதிகமா இருக்கும். இல்ல காப்பர்ல கூட நீங்க பண்ணிக்கலாம். இந்த தகடை நீங்க 3 இன்ச் கட் பண்ண பிறகு எந்திரத்தை நீங்க பார்த்து வரையணும். ஏதாவது ஒரு இங்க் இல்லாத பேனால நீங்க வரைஞ்சுக்கலாம். வரைஞ்ச பிறகு எந்திர சாபனை ஒருத்த நீங்க பண்ணிட்டு அதன் பிறகு தாமரை மலர் கொண்டு அந்த எந்திரத்தை நீங்க தொடச்சு விடணும். அதாவது அந்த குங்குமம் அதில் ஒட்டி தொடச்சிட்டு பால் பன்னீரால அது நல்லா கழுவிட்டு சிகப்பு கலர் பட்டு துணி மேல அந்த எந்திரத்தை வச்சுட்டு அதுக்கு முன்னாடி 5 முகம் கொண்ட குத்து விளக்கு ஏத்தி அந்த குத்து விளக்குக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு தாமரை திரியால அதுக்கு திரி போட்டு பத்த வைக்கணும். அதன் பிறகு அதுக்கு முன்னாடி குபேரரோட படத்தை வச்சுட்டு நீங்க தாமரை மலரை ஒவ்வொன்றா பிச்சு பிச்சு குபேரர் மேல போட்டுட்டு அவருடைய மந்திரங்கள் ஒரு நாளைக்கு 108 மாதிரி 72 நாள் நீங்க சொல்ற மாதிரி உங்களுக்கு இருக்கணும். இந்த பூஜை செய்ய ஆரம்பிச்ச உடனே உங்களுக்கு பணம் பல வழியிலிருந்து உங்களுக்கு வந்து சேர்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இந்த பூஜையை நீங்க ஏதாவது ஒரு நல்ல நாள்ல ஆரம்பிக்கிற மாதிரி பாருங்க. நல்ல நாளுங்கிறது உங்களுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு அமாவாசை இல்லாட்டி பௌர்ணமி, இது ரெண்டுல என்னைக்கு ஆரம்பிச்சாலும் அதுக்கு சிறப்பு வாய்ந்ததா உங்களுக்கு இருக்கும். இந்த பூஜை நீங்க பண்ண ஆரம்பிச்சுன்னா சிறப்பு அம்சங்களுக்கு உங்களுக்கு வந்து பணம் கை மேல வந்து சேர்ற மாதிரி உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். 72 நாட்கள் நீங்க பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா ஒரு பெரிய லெவல் மாற்றம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த மந்திரத்துக்கு நீங்க தினமும் தாமரை பூ வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. வாரத்துக்கு ஒரு தடவை வைக்கிற மாதிரி பாருங்க. அதே மாதிரி தினமும் நீங்க சாப்பிடக்கூடிய உணவுல கொஞ்சோண்டு ஊறுகாவை ஆட் பண்ணிக்கோங்க. வீட்டுல எப்பயுமே ஊறுகாய் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இப்ப நம்ம இதற்கான மந்திரம் பார்க்கலாம்.